ஆன்மீகதேடல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது சுடலை மாட சாமியை பற்றி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு சுடலை மாட சாமி அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சுடலை மாட சாமியை கும்பிட்றதுக்குன்னா அதுக்குன்னு ஒரு தனி வழிபாட்டு முறை இருக்குது. சில படையெல்லாம் படைச்சி தான் அந்த சாமியை கூப்பிட்டு அருள்வாக்கு கேட்க முடியும். இது எல்லாரும் பண்ண முடியாது. தென் மாவட்டத்தில் வந்து இந்த சாமி கோவில் திருவிழா நிறைய நடக்கும். அப்போது அருள்வாக்கு சொல்கிறது வழக்கம். இதுவே கோயம்புத்தூரில் இப்போது கருமத்தம்பட்டி பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் இந்த சாமி வந்து அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அவரை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தோம். சாமியை பார்க்க நாங்கள் போகும்போது அங்கே வந்து பூஜைக்கான ஏற்பாடுலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அந்த சாமியை கும்பிட்றதுக்காக அருள்வாக்கு கேட்குறதுக்காக மக்களும் வந்திருந்தாங்க. அங்கே வந்திருந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இருக்க பிரச்சனை ஃபஸ்ட்டு கடன் பிரச்சனை, அப்புறம் ஏதாவது நோய் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, தீராத ஒரு நம்ம இப்போ கணவன் மனைவி பிரச்சனை, அப்புறம் செய்வன கோளாறு, இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகளுக்கு இந்த சுடலமாட சாமிக்கிட்ட அருள்வாக்கு கேட்டுக்கிட்டு போனோம் அப்படின்னா அதுக்கான தீர்வு கூடிய சீக்கிரமாகவே கிடைக்கிறதாக அங்கே வந்து அந்த மக்கள் வந்து நம்மளுக்கு சொன்னாங்க. நான் இன்றைக்கி போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு செய்வன கோளாறு இருக்கிற பிரச்சனைக்கான பரிகார பூஜை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சுடலமாட சாமி இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில், அதாவது கருமத்தம்பட்டி பக்கத்தில் சேடபாளையம் ரோடுன்னு சொல்லி அவங்க அட்ரஸ் நான் பின்னாடி வந்து உங்களுக்கு அவருடைய விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மேப்பில் ஸ்கேன் பண்ணி கூட வரலாம். நீங்களும் வந்து இந்த சுடலமாட சாமியோட அருள்வாக்கு நீங்கள் உங்களுக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து குறி கேட்டு பாருங்கள். அருள்வாக்கு சாமி சொல்லுவார். சிவ சுடலமாட சுவாமி, இந்த சாமியுடைய அருள்வாக்கு நிறைய பேர் வந்து பார்த்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்களும் இங்கே வந்து வந்து போயிட்டுருக்காங்க. மாதத்தில் ஒரு டைம் வந்துடுவேன், ரெண்டு டைம் வந்துடுவேன்னு அங்கே வந்தவங்களே எனக்கே சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவருடைய நம்பர் நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்குறேன். திரும்ப நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் நம்பரை பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சாமியை வந்து கும்பிடுங்க. ஸ்ரீ சிவசுடலமாட சாமியை. உங்களுக்கான தீர்வு வந்து அந்த சாமி சொல்லுவார். பரிகாரமும் பூஜையில் பண்ணி தருவார். இப்போ பூஜைக்கு டைம் ஆனதுனால அவர் பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணாய நம, ஓம் லம்போதர நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய
ஒரு வாரத்துக்கு 3 நாள் அருள்வாக்கு சொல்கிறாரு. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு. இந்த 3 நாள் நீங்கள் எப்போ போனாலும் சாமியை பார்க்கலாம். அவர் அங்கே இருந்து தான் வரக்கூடிய மக்களுக்கு வந்து அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்காரு. இப்போதைக்கு சாமி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தகர செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த செட்டுக்கு உள்ளே தான் சாமி வச்சு வழிபடுறாரு. இது கொஞ்ச நாள் கழித்து இது வந்து கோயில் கட்ட போகிறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது சிவசுடலமாட சாமிக்குன்னு தனியாக ஒரு சிலை வச்சு கோயில் கட்ட போகிறதா சொல்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்குற அச்சாரம், இந்த எந்திரங்கள்லாம் சாமி அவரே கையால் வரைஞ்சி பூஜை பண்ணி கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சிக்காக இந்த அச்சார எந்திரங்கள்லாம் அவர் கையாலே வரைஞ்சி கொடுக்குறாரு. இந்த சாமி சொல்கிற மாதிரி அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் வந்து வெற்றியாகதாக மக்கள் சொல்கிறாங்க. நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, இந்த சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்டு பாருங்கள். இந்த சாமியை நான் தொடர்பு கொள்வதுக்கான ஒரு நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு அவரை காண்டாக்ட் பண்ணி எதனாலும் பேசிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் மூலியமாக கேட்டுக்கலாம். இப்போ தீபாரணை பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த பூஜை முடிஞ்ச உடனே அவர் வந்து அவர் கெட்டப்பே சேஞ்ச் பண்ணிடுறாரு. அது எப்படின்னா, அந்த சுடலமாட சாமி ஆடி அருள்வாக்கு சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. தென் மாவட்டத்துக்குள்ள அந்த கருங்கச்சை குல்லா எல்லாமே போட்டு சாமி ஆடினா ஒரு பயங்கரமாக மிரட்டலாக இருக்கும். எனக்கு இந்த சாமியை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு.
நீ கூட வருவேன் நான், சரியா? உனக்கு ஒரு குறை வராதுன்ட்டேன், சரியா? எப்போ கூப்பிட்டாலும் சொல்ல மாட்டேன். கூப்பிட்ட இடத்துக்கு உனக்கு கூட பக்க பலமா நிற்பேன்ப்பா. சாமி இன்னில இருந்து கூட இருப்பேன்ட்டேன், சரியா? உன்னை எந்த விஷயத்துலையும் தலை குனியாம உன்னை நான் தலை நிமித்து வாழ வைக்க முடியுது. இந்த பேச்சு மகனோட அருளால நீ வாழ்வ, செல்வாக்கு வாழ்வன்ட்டார், கவலைப்படான்ட்டார், சரியா? தொட்டு தொடங்கும் போய் வாப்பா.
அண்ணா வணக்கம்.
அந்த மாதிரி ஆக்கி தரேன்ப்பா. பிரச்சனை
அண்ணா கனி ஒன்று என்ன?
இன்னும் நிம்மதியே இல்லை அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்கேன் என்னப்பா. நானாச்சும் அதுக்கு பொறுப்பு வச்சாக்கிட்டார். சரியா, ஒன்றும் கவலைப்படாமப்பா, போ, எல்லாம் ரெடி ஆயிரும் அப்படின்ட்டார். உத்தரவாயிட்டு ஒன்றும் பிரச்சனை பண்ண முடியாது, நானாச்சும் அதுக்கு பொறுப்பு. சரியா, பிரச்சனை ஆகாது, நானாச்சு தொழில் நல்லபடியாக போயிட்டு இருக்குப்பா, ஒன்றும் கவலைப்படாண்டாம். இன்னும் மேல மேலே செழிப்பாக்கி தரேன். இடம் விற்று போவோம், ஒன்றும் கவலைப்படாண்டாம் அப்படின்ட்டார். தைரியமாக போயிட்டார். இன்னும் சாமி எந்த கதையா? ஆ? ஒரே ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல் தான் ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்ட்டாரு. சொந்தமாக வாகனம், சொந்த வாகனம் வேற எதுவும் எடுக்குன்னு நினைக்கிறேன். பண்ணையிலேருந்து 8 நாளைக்குள்ள ஒரு நிம்மதியாக இருக்கும். சரியா, இந்த வாசலுக்கு வந்து
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இப்போ இங்கே இந்த சுடலைமாடசாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்களாண்ணா? நீங்கள் எத்தனை நாளாக இங்கே வரீங்க? என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கண்ணா?
நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டப்பா. வீட்டு ஒய்ஃப்லாம் இறந்துட்டாங்க.
சரிங்க.
ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன் கோயம்புத்தூரில்.
ம்.
இப்போ கருமத்தை கொஞ்ச நாள் இருந்தேன். இப்போ நான் ஊர் விட்டு போயிட்டேன், ஊருக்கு போயிட்டேன். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் சோம்பு இங்கே கருமத்தம் இருந்தாங்க. அவன் சொன்னான் கோயிலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
இப்போ எந்த ஊரில்ண்ணா இருக்கீங்க நீங்கள்?
நான் இருக்க தேவோட்டில் இருக்கேன் ஐயா.
தேவக்கோட்டையிலேருந்து வரீங்களா?
தேவோட்டில் இருக்கோம். இப்போ ரொம்ப கஷ்டத்துலேருந்து வாழ்வா சாவான்னு இருந்திருந்தேன். கோயிலுக்கு சொன்னால் பக்கத்தில் வீட்டுக்காரர் சொன்னாப்புல, நீங்கள் இருந்த ஏரியாவில் நல்ல ஒரு சாமி இருக்குது பார்க்க சொன்னாப்புல. இப்போ நான் வந்து வந்தேன். நல்லா இந்த மாதிரி சொன்னாங்க.
இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்ய சொல்லியிருக்காரா சாமி? நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே வந்து பரிகாரம் பண்ணதுக்கு இன்றைக்கி நான் இன்றைக்கி இந்த மாதிரி இருக்க காரணமே வந்து ஐயா கொடுத்தது தான்.
ஆ.
நான் இப்போ ஒரு 2 ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன்.
ம்.
இல்லை மாறி போவோம்ப்பா, உனக்கு நான் தொழில் நல்லா இருக்கு அப்படின்னு பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி 2 ஹோட்டலுக்கு இன்றைக்கி முதலாளி நான் இருக்க காரணமே அவர் ஐயா தான்.
அடிக்கடி இங்கே வந்துடுவீங்களாண்ணா நீங்கள்?
நான் அடிக்கடி வர முடியாது, கடையில் ஆள் இல்லை.
ம்.
அதனால் கடையில் ஆள் பார்க்கலாம், பார்க்க முடியல.
எப்படி ஒரு மாதத்தில் ஒரு டைம்?
மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்துடுவேன்.
சரி
நான் இப்போ வந்தேன், நான் ஐயா பார்த்துட்டு அடுத்து ஒரு பரிகாரம் இங்கே கொடுத்துட்டு ஒரு இன்னும் கொஞ்சம் மேலோண்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நான் கொஞ்சம் எல்லாம் தரமான உணவுகள்லாம் கொடுத்து மக்களுக்கு கொடுத்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி.
எல்லாம் அவர் கொடுத்த ஒரு இது. அதனால் வந்து அவர் மாதம் மாதம் பார்க்கணும் ஆசை இருக்குது, வர முடியல, எனக்கு டைம் இல்லை அங்கேருந்து வர்றதுக்கு. ஏழு வருவேன் ஐயாவை பார்த்துட்டு, பார்க்காம இருக்க முடியாது இல்லையா? அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன். ஏதாவது கேட்டு ஏதாவது பண்ணிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன்.
இப்போது இந்த சாமி பண்ணக்கூடிய பரிகாரம் பூஜைங்கிறது வந்து ஒரு திருமண பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு கணவன் மனைவி பிரச்சனையும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஸ்ரீ வனப்பேச்சி அம்மன் சிவசுடலமான சாமி அருளால் சாமி வந்து உங்களுக்கு அருள்வாக்கு கொடுத்து தீர்த்து வைக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சாமி கண்டிப்பாக பதில் சொல்லுவார்.